ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது green YouTube channel. உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்த நான் உங்கள் சுஜிதா. இன்னைக்கு வந்து வளவரன்னு பேச வேணாம், ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 வருஷமாக ரியல் பவுடர் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ப்ராடக்ட்லாம் போடுறேன்னா அப்படின்னா கிடையவே கிடையாது. அஞ்சு அஞ்சு ப்ராடக்ட் அதை ரெகுலராக அது மட்டும்தான் அதே குவான்டிட்டியில தான் யூஸ் பண்ணிட்டு வரேன். ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது எனக்கு. பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி எனக்கு வந்து பின்னாடி சுற்றி கருப்பு, வாயை சுற்றி கருப்பு, அப்புறம் வந்து கண்ணை சுற்றி கருவளையம், இது மாதிரி எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்ல என்னென்ன சேர்த்துருக்கேன், இந்த பவுடரில் என்னென்ன விஷயங்கள் சேர்த்துருக்கேன், எவ்வளோ ஆகுன்ற முத கொண்டு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ட்ரை ஸ்கின், ஆயில் ஸ்கின், என்னென்ன ஸ்கின் டைப்பில் இருக்கீங்களோ எல்லாருமே இந்த பவுடர் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, பட் வந்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணல. பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த பவுடர் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட். அதே போல் இதோட ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல் பாத்தே இதில் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு இந்த பவுடரோட பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு அரை கிலோ பச்சைப்பயிறு எடுத்துக்கிறேன். ஓகேவா? பச்சைப்பயிர் வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் காய வைக்கணும். அந்த பச்சைப்பயிறு வந்து ஒரு பெரிய பிளேட்ல போட்டுருங்க. போட்டுட்டு அதில் 100 கிராம் கூழாங்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? நாட்டு மருந்து கடையில் நான் சொல்கிற எல்லா விஷயமும் கிடைக்கும். இதழ், ரோஸ் இதழ் வந்து ட்ரை ரோஸ் எடுக்கிறீங்களா, அது வந்து 100 எடுத்துக்கோங்க. ஆவாரம் பூவும் வந்து 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதையும் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெட்டி வேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஒரு கிளைமேட்லயுமே நம்ம ஸ்கின்ல வந்து சின்ன சின்ன ரேஷ்லாம் வரும். அப்புறம் அந்த முட்டிக்கு கீழே வந்து டார்க்கா இருக்கும் இல்லையா, அது மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரவிடாம தடுக்குது இந்த பவுடர். ஓகேவா? இதுல இந்த மொத்தம் 5 விஷயங்கள் சேர்த்திருக்கேன் இல்லையா, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த 5 விஷயமும் எப்படி காய வைக்கணும்னு சொல்றேன். கண்டிப்பா நீங்க வந்து 4 டேஸ் ஆவது காய விடணும். வீட்டுக்குள்ளதான் காய விடணும். இல்லைன்னா பால்கனி வெயில் இருக்கும்ல, லைட்டா வெயில் வந்து ப்ராடக்ட்ல படக்கூடாது. ஸோ பால்கனி வெயில்ல வச்சு ஒரு 4 நாள் நீங்க வந்து காய வைங்க. காய வச்சுட்டு உடனே ரைஸ் மில்ல கொடுத்து அரைச்சிக்கலாம். பட் வந்து நீங்க ரைஸ் மில்ல கொடுத்து அரைக்கும் போது அவங்கள்ட்ட சொல்லிருங்க, குளியல் பவுடர் அரைக்கிற டைம்ல எனக்கு வந்து இதை அரைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லிருங்க. ஸோ அது மாதிரி நீங்க அரைச்சு திரும்ப நீங்க அரைச்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கிளாத் விரிச்சு அதுல வந்து இந்த அரைச்ச பவுடர் வந்து ஹீட்டா இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து அதுல நான் கொஞ்சம் நேரம் உலர விடுங்க. அந்த ஹீட்ல கம்மியானதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு திரும்ப நம்ம வந்து ஸ்டோர் பண்றோம். எதுல அப்படின்னு பட்டு காட்டுறேன். இந்த டப்பா இது மாதிரி இந்த அளவுக்கு இதுல வந்து முக்காவாசி வரும் எனக்கு பவுடரு. இவ்வளோ வந்து நம்ம அரைச்சோம்னா ஒரு 6 மந்த் வரைக்கும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணலாம். ஒரு 6 மந்த் பேபில இருந்து வயசானவங்க வரைக்குமே இந்த பவுடர் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் உடம்புல வந்து இன்க்ளூட் ஆகும். இது மாதிரி பவுடர் வந்து ஃபுல் பாத் எடுத்துக்கும் போது அந்த ஹீட் குறையறதுக்கும் வந்து இந்த பவுடர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்டர் ஆர்ம்ஸ்லலாம் வந்து டார்க்னஸ் அதிகமா இருக்கும் இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா இதோட லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் இல்லைன்னா வந்து உருளைக்கிழங்கு சாறு அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அண்டர்ஆர்ம்ஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்லேயுமே இந்த பவுடர் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு 45 மினிட்ஸ் அதை ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் குளிங்க. இது மாதிரி பண்ணும்போது ஸ்கின் டோன் வந்து உங்களுக்கு ஈவன் ஆகிடும். இது வந்து நான் லைவாக 15 இயர்ஸாக நான் வந்து ஃபாலோ பண்ணி அதுலேருந்து வந்த ரிசல்ட்டை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏதோ ஏனோ தானமாக ஏதாவது ஒரு ப்ராடக்டை சொல்லுவேன்றதுக்காக நான் சொல்ல, இது வந்து நான் லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பெனிஃபிட் அடைஞ்ச ஒரு விஷயம். ஓகேவா? இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்க. என்ன ஹெல்ப் பண்ணுதுன்னா, நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்கின்னுக்குலாம் நிறைய செலவு பண்ணுறோம். ஓகேவா? ஸ்கின் கேர் அது இதுன்னு சொல்லிட்டு அது ஒரு அமௌண்ட் ஆயிடுது. பட் வந்து இந்த பவுட்ரு எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 210 தான் ஆகுது எல்லாமே சேர்த்து. நான் சொன்னால் பச்சை பயிறு அரை கிலோ, ஆவாரம்பூ, ரோஸ் இதழ், பூலாங்கிழங்கு, வெட்டி வேர் எல்லாமே சேர்த்து 210 தான் ஆகுது. 6 மந்த் வரைக்கும் அந்த 210 ருபீஸை வச்சே நம்ம வந்து குளியல் பாத் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்றப்போ இது வந்து ஒரு சூப்பரான விஷயம் இல்லையா? நீங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 7 டேஸ்லேயே நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் வந்து ஸ்கின் எப்படி இருக்கே, ஸ்கின் மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அது மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த பவுடர் வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். வேற நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக வேணாம். இந்த 5 மட்டுமே போதும். ஏன்னா அந்த 5லேயுமே நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இன்க்ளூட் ஆகிருக்கிறனால கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ் சீக்கிரமாக வந்து நல்ல ஒரு டோனுக்கு மாறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? இப்போ ஏன் வந்து கருப்பாக இருக்கிறவங்க கலராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படி கிடையாது. இது வந்து என்னோட ஸ்கின் அன்ஹெல்தியாக இருந்துச்சு. ஓகேவா? நேச்சுரலாக என்னோட கலர் என்ன கலரோ அதை விட கொஞ்சம் வந்து க்ளோயிங் கொடுக்குது. அதே போல் உங்களுக்கு ஸ்கின்ல எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு கொண்டு வருது அப்படின்றப்போ அந்த பவுடர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? நீட் அண்ட் ஹெல்த்தி அண்ட் பியூட்டியாக இருக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஜென்ரேஷனில் வந்து நம்மளை க்ரூம் பண்ணிக்கணும். ஓகேவா? க்ரூம் பண்ணுறதுக்கு இந்த பவுடர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெடிக்யூர், மெனிக்யூர், அப்புறம் வந்து ஃபேஸ் மேக்கப்பு, அப்புறம் வந்து ஸ்கின் கேர், இது எதுவுமே தேவையில்ல. ஃபுல் பாடிக்குமே இது ஒரு விஷயமும் போதும். இந்த ஒரு விஷயம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நிறைய அமௌண்ட் வந்து சேவ் ஆகுதுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சூப்பரான பவுடர். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா என் நம்பரும் நான் கொடுக்குறேன், எனக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு, எப்படி வந்து அதை அரைக்கணும், இல்லை இன்னும் வந்து டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் மேலே என்னோட நம்பர் கொடுக்குறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டாடா.